சில பேர் கிளம்பி இருக்கிறான். ரெட்டமலை சீனிவாசன் பறையர்களுக்காகத்தான் பாடுபட்டார்னு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவரா சுருக்கி சொல்றான். அவர் அப்படி பறையருங்கிற சாதிப்பற்றோட ஒரு இயங்கல, அன்டச்சபிள்ஸ் அனைவருக்குமான ஒரு தலைவரா இருந்தார். பறையா என்கிற சொல் என்பது ஒரு பொது சொல், காமன் டெர்மினாலஜி. அது உலகம் முழுக்க சர்வதேசம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது பெயர். அது அப்பெல்லாம் என்னென்ன சாதி இங்க இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது, பட்டியல் படுத்தப்படல, அப்பெல்லாம் ஷெட்யூல் பண்ணல. தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை சாதி இருக்கு, ஆந்திராவுக்குள்ள எத்தனை சாதி இருக்கு, அல்லது மதராஸ் பிரசிடென்சிக்குள்ள எத்தனை அன்டச்சபிள் காஸ்ட் இருக்குங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அப்படி யாரும் பட்டியல் படுத்தல, ஷெட்யூல் பண்ணல. ஆனா அன்டச்சபிள்ஸ் அவங்களை வந்து பறையாங்கிற ஒரு பொது பெயர்ல அழைத்திருக்கிறாங்க. அது வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே இருக்குன்னு எழுதுறார். பறையர் என்கிற பொது பெயரால் குறிப்பிடப்படுகின்றனர். தமிழ் பேசுவரிடையே பறையர் என்கிற ஒரு குறிப்பிட்ட சாதி இருந்த போதும் மெட்ராஸ் மாகாணத்தில் அனைத்து தீண்ட தகாதோரையும், மெட்ராஸ் மாகாணத்தினா மெட்ராஸ் மட்டும் நினைக்காதீங்க, தமிழ்நாட்டை மட்டும் நினைக்காதீங்க, மெட்ராஸ் பிரசிடென்சி, ஆந்திரா, இன்றைய தெலுங்கானாவுடைய ஒரு பகுதி, கர்நாடகாவுடைய ஒரு பகுதி, கேரளாவுடைய ஒரு பகுதி, மொத்த தமிழ்நாடு எல்லாம் சார்ந்து சேர்ந்ததுதான் மதராஸ் பிரசிடென்சி. மெட்ராஸ் மாகாணத்தில் அனைத்து தீண்டத்தகாதோரையும் பறையர் என்று அழைத்ததை வழக்கமாக இருந்தது. இப்படி சொல்றாரு. இதை சொல்லிட்டு கிறிஸ்தவனா நீ மாறி இருந்தாலும் முழுமையா கிறிஸ்தவனா மாறாம அந்த பழைய முறையில் சாதியை பிடிச்சி நீ நின்னுனா நீ கீழ் சாதிக்காரன் தான் எடுத்துக்குவோம், அப்படிதான் எனக்கு தண்டனை கொடுப்போம். இந்த சட்டம் என்ன பாக்குறதுன்னா ரிலீஜனை ஒரு ஃபேக்டரா எடுக்கல, காஸ்ட ஒரு ஃபேக்டரா எடுக்கிறான். இந்திய மண் முழுவதும் எந்த பிரச்சனையை தொட்டாலும் காஸ்ட் தான் பேசிக் ஃபேக்டர். அதை வச்சுதான் எல்லாத்தையும் முடிவு பண்றான். சட்டத்தை இயற்றுவதாக இருந்தாலும் சரி, வேறு என்ன விதமான ஒரு நிலைப்பாடுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, சாதியை ஒரு அளவுகோலாக கொள்றான்.